சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, உன்னை விட்டா ஃபினாலே ஸ்டேஜ் வரத்துக்கு போய் சண்டை போடுவான போலயா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு ப்ரோ. ஞாயிற்றுக்கிழமை ஃபினாலே ஸ்டேஜ்ல வச்சோம் இவனை சண்டை போட்டு உருளுவானு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள இன்னொரு பஞ்சாயத்து வந்து தொடர்கதையா போயிட்டு இருக்கு. நான் இந்த இடத்துல Divyaக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும். அந்த கொடூர வைரஸை விட்டு நீ தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கொடூர வைரஸ் வந்து வீட்டுக்குள்ள எல்லாரையும் தப்பு தப்பா பேசிட்டு தன்னோட தவறுகளை மறைக்கிறதுக்கு இப்போ புருஷன் கூட சேர்ந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்கு. உன்னை பத்தி அந்த அம்மா தப்பா பேசுனதுதான். அந்த அம்மா கக்கூஸ்ல என்ன பேசிச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இப்ப வீட்டுக்குள்ள உட்காந்து பாமா பேசிட்டு இருக்கு ஒண்ணு, ஓகேவா? இப்ப வீட்டுக்குள்ள உட்காந்து வியானா வந்து பாமா நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கு. இல்ல நான் சொல்ல, இருந்தாலும் வியானா பேசுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வியானாக்கு மட்டும் தான் தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். உன்னை பத்தி அந்த அம்மா வெளியே உட்காந்து அந்த அம்மாவோட புருஷன்ட்டே உன்னை சேர்த்து வச்சு பேசுனது நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். அவங்க புருஷன் வந்து வெளியே போனதுக்கு நீ தான் காரணம், அவங்க புருஷனை வந்து நீ யூஸ் பண்ணிட்ட, அவங்க புருஷன் கூட பழகி வந்து மக்கள் கிட்ட தப்பான கண்டென்ட்டை காமிச்சிட்ட, அதனால தான் அவங்க புருஷன் வெளியே போனதா அந்த அம்மா வந்து ஓப்பனா பல இடங்கள்ல பேசியிருக்கு. வெறும் கக்கூஸ் மேட்டரை மட்டும் தான் பேசணும்னு அவசியம் கிடையாது, பல விஷயங்கள் வெளியவே ஓப்பனா பேசியிருக்கு. ஆனா அந்த வைரஸ் இப்ப என்ன பண்ணுது தெரியுமா? அந்த கக்கூஸ் மேட்டரை எப்படியாச்சும் மறைக்கணும், வியானா மேல தப்பு அப்படின்னு போட்டுருணும், வியானா தப்புன்னு சொல்லி அந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணி எப்படியாச்சும் வியானா மேல தவறுகளை போட்டு அந்த வைரஸ் வந்து தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா? ஆனா நம்ம வியானா பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுது, பாமா எல்லா கண்டென்ட் வீட்டுக்குள்ள உடைச்சிட்டு இருக்கு. பாமா ஒரு சில கண்டென்ட் ஓப்பனா உடைச்சிட்டு இதுக்கப்புறமும் நம்ம Divyaக்கு தெளிவு வேணும்னா சாரி கைஸ், இதுக்கப்புறம் Divyaக்கு யாராலையும் தெளிவு கொடுக்க முடியாது. Divya ஒரு மாதிரி லூப் மோட்ல போய்கிட்டே இருக்காங்க. நானும் ஒரு 20 நிமிஷமா பாத்துக்கிட்டே இருக்கேன். சரி இந்த கண்டென்ட் இப்ப முடியும் இப்ப முடியும், கூப்பிட்டு பாமா பேசுவாங்கன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கேன். ஸ்கேம்ட்ரா கூப்பிட்டு பேச மாட்டேங்காங்க. ஸ்கேம்ட்ரா வந்து ஒரு மாதிரி பயத்துல அங்க எங்கமா வினோத் கிட்ட உட்காந்து பெட்டி கதை பேசிட்டு இருக்கு. ஸோ மொத்தத்துல ஸ்கேம்ட்ரா பச்சையா மாட்டிக்கிட்டு, ஸ்கேம்ட்ராவாகட்டும் ஸ்கேம்ட்ராவோட புருஷனாகட்டும் ரெண்டு பேரும் பச்சையா மாட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் இந்த கண்டென்ட் வந்து தப்பிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முட்டிட்டு இருக்காங்க. ஆனா முட்டி வேஸ்ட் அப்படிங்கிறது எனக்கான கருத்து. மொத்தத்துல Divya அந்த கண்டென்ட்டை பேசி வேஸ்ட் ப்ரோ. வெளியே வந்து அவங்களே பார்த்துக்கிட்டு 2-3 இன்டர்வியூல பிடிச்சி செருப்படி கொடுத்தாங்களா சாணி அடி கொடுத்தாங்களா அதோட முடிச்சுக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. கடைசி நாள் உட்கார்ந்து சண்டையை போட்டு இவங்க தீர்த்து வச்சு ஒன்னும் கிடைக்க போறது இல்லைன்னா எனக்கு தோணுது. அடுத்ததான் நம்ம கனி அவர்கள் இப்ப பாமா ஒரு செருப்படி கொடுத்தாங்க. முக்கியமா பீடியன்ஸ்க்கு வந்து ஒரு செருப்படி கொடுத்தாங்க. அந்த செருப்படி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து கைஸ். என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதுல மொத்தமா பாத்துடலாமா? ஸோ வீடியோக்களை பாருங்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா இந்த கண்டென்ட் வந்து பாமா ஸ்டார்ட் ஆயிருக்காது. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நம்ம ஸ்கேண்ட்ராவும் ஸ்கேண்ட்ராவோட புருஷன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Divyaவை கூப்பிட்டு தனியா பேச ஆரம்பிச்சாங்க. Divyaவை கூப்பிட்டு அந்த கண்டென்ட்டை வந்து எப்படியாச்சும் மேனிபுலேட் பண்ணணும்னு சொல்லிட்டு Divyaவை கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்க பாரு Divya, அந்த கக்கூஸ்ல நான் வியானா கிட்ட பேசினதே வேற, ஆனா வியானா உங்ககிட்ட என்ன சொன்னான்னு தெரியல, நான் வந்து பேசினேன், எனக்கு பயம் இருந்துச்சு, அந்த பயத்துல நான் ஒரு சில விஷயங்கள் சொன்னேன், ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கேன், அதை வந்து வியானா உங்ககிட்ட எப்படி சொன்னான்னு தெரியல, நான் எப்படி சொன்னேன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்றேன், அதை நீயே புரிஞ்சுப்ப, நான் சொல்றேன் பாருன்னு சொல்லிட்டு கேம்ரா பயங்கரமான ஒரு டிராமா அந்த இடத்துல போட்டுச்சு. கேம்ரா என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து கக்கூஸ்ல வச்சு வியானா கிட்ட என்ன பேசினேன்னா, நான் தான் உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க சொன்னேன் Prajean கிட்ட, நான் தான் உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க கண்ணு காமிச்சேன். ஏன்னா உனக்கு யார் ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க எனக்கு தெரியாது, ஏன்னா நீ எங்க கூட தான் இருக்க, மத்த யாரும் உன்னை வந்து அந்த அளவுக்கு க்ளோஸா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால நான் தான் Prajean கிட்ட உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க சொன்னேன். Prajean ice cream கொடுத்தாரு. ஆனா அந்த விஷயம் வெளியே எப்படி போகும்னு சொல்லிட்டு நான் பயந்தேன் அடுத்த நாள். ஏன்னா நான் சொன்ன விஷயம் ஒருவேளை டெலிகாஸ்ட் ஆகலைன்னா வெறுமனைக்கு Prajean கொடுத்த விஷயம் மட்டும் தான் இருக்கும். அப்ப வெளியே மக்கள் இது எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு குழந்தை, அது மட்டும் இல்லாம வெளியே எனக்கு 2 குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகள் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அதை நினைச்சு நான் பயந்துட்டேன். அந்த பயத்துல தான் நான் ஒரு சில விஷயங்கள் பேசினேன். அது மட்டும் இல்லாம என் புருஷன் எனக்கு கட்டு வேற கொடுத்தாரா, இத்தனை வருஷ வாழ்க்கையில அவர் என்ன எங்கேயும் கட் பண்ணதே கிடையாது. அது அந்த கட்டும் கொடுத்தா எனக்கு கூட கொஞ்சம் பயம் வந்துட்டு, அந்த ஐஸ்கிரீம் மேட்டரும் வெளியே போயிருக்கும், இந்த கட்டு மேட்டரும் வெளியே போயிருக்கும், இது ரெண்டையும் சேர்த்து வச்சு மக்கள் வந்து ஏதாச்சும் தப்பா நினைச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயம் வந்துட்டு, மக்கள் ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களா, என்னோட குழந்தைகள் தப்பா நினைச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு பயம் வந்துட்டு, அந்த பயத்துலதான் நான் வந்து உன்னை கொஞ்சம் கேவலமா பேசிட்டேன் பாத்துக்கோ, உன்னோட கேரக்டரை கொஞ்சம் அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பேசுது ப்ரோ. ஏமா நீ பேசுற முதல் லாஜிக் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க யாருமே அப்படி திங்க் பண்ண போறது கிடையாது. ஏன்னா நீங்க மொத்தமா ஒரு குரூப்பா சுத்திட்டு இருக்கீங்க. அப்படி குரூப்பா சுத்தும் போது மாத்தி மாத்தி ஐஸ்கிரீம் கொடுக்கறது அப்படிங்கிறது நியாயமான விஷயம் தான். மாத்தி மாத்தி கட்டு வெட்டு கொடுக்கறது நியாயமான விஷயம் தான். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல Prajean Sandra ஒன்னா இருக்கிறத வச்சு வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்து போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டைம்ல Prajean வந்து வெட்டு கொடுத்ததுனால, அதாவது கட்டு கொடுத்ததுனால Prajeanக்கு நல்ல பேர் தான் கிடைச்சிச்சு. ஓகே, Prajean வந்து தனியா கேம் ஆட ட்ரை பண்றான்னு சொல்லி Prajeanக்கு நல்ல பேர் தான் கிடைச்சிச்சு. நீ நினைக்கிற மாதிரி Prajean வந்து உன்னை கலத்தி விட்டுட்டு Divya கூட போக போறாரு நாங்க நினைக்கல. நாங்க அப்படி நினைக்கல. நீ வேணா அப்படி நினைச்சிருப்ப, அது உன் புருஷன் மேல நீ சந்தேகப்படுற, அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நீ அப்படி தப்பா நினைச்சிட்டு எங்க மேல பழி போடக்கூடாது. இப்ப இந்த அம்மா எப்படி சொல்ல வருதுன்னா, மக்கள் வந்து ஒருவேளை தப்பா நினைச்சிருப்பாங்களோ, மக்கள் வந்து ஒருவேளை இந்த ஐஸ்கிரீம் கொடுத்த மேட்ரு, அப்புறமா இந்த கட்டு ஒட்டு இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ஏதாச்சும் தப்பா நினைச்சிருப்பாங்களோ, இது வெளியே தப்பா போயிருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்து தான் நான் இந்த மாதிரி பேசிட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேம்ட்ரா கேவலமா ஒரு உருட்டை போட்டுச்சு. ஆக்சுவலா நாங்க யாரும் அப்படி பார்க்க போறது இல்ல. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அந்த பாண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, நீங்க என்ன மாதிரி கேங்கா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த விஷயத்தை அப்படி பார்க்க போறதே கிடையாது. நீ தான் கேவலமா, நீ உன் புருஷன் மேல சந்தேகப்பட்டு, உன் மேல நீயே சந்தேகப்பட்டு, உன் புருஷனை அசிங்கப்படுத்தி இன்னொரு பொண்ணையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்க. உன் புருஷனை அசிங்கப்படுத்துறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்கு, ஓகே, நீங்க நாரி தொலைங்க அந்தால, எதுக்கு இன்னொரு பொண்ணை எடுத்து தேவையில்லாம அசிங்கப்படுத்தின? அதுதான் எங்களுக்கான கண்டென்ட்டா இருந்துச்சு. அதனால தான் நாங்க தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சோம். நீ இப்ப அந்த கண்டென்ட்டை மாத்துறதுக்கு, ஆமா நான் சந்தேகப்பட்டேன், ஆனா நான் பயத்துல சந்தேகப்பட்டேன். எப்படி பயம் வந்தா கொலை பண்ணிருவியா? பயம் வந்தா யாரை வேணா அசிங்கப்படுத்திடுவியா? பயத்துல சந்தேகப்பட்டேன். ஒருவேளை நான் வந்து ஐஸ்கிரீம் கொடுக்க சொன்ன விஷயம் வெளியே வரலன்னா மக்கள் தப்பா தானே நினைச்சிருப்பாங்க. நாங்க ஏமா உன் குடும்பத்தை தப்பா நினைக்கணும்? எங்களுக்கு வேற வேலை சொல்லி இல்லையாமா? உன் குடும்பத்தை தப்பா நினைக்கிறதா எங்களுக்கான வேலையாமா? நீ இஷ்ட புண்ணாக்கு என்ன வேணா பேசுவ, பேசி முடிச்சுட்டு கூட இருக்க மேலே பழி போடுவ, உன் புருஷன் மேல பழி போடுவ, மக்கள் மேல பழி போடுவ, கடைசி வரைக்கும் உன்னோட தப்ப நீ ஏத்துக்க மாட்டேன்னு, கடைசி வரைக்கும் நீ தப்பு பண்ணதை ஏத்துக்கவே மாட்டேன். இப்படி கேவலமா நாடகம் ஆடி அது மூலமா உனக்கு ஒரு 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 மக்கள் சப்போர்ட் வேணுமா? தெரியாம கேக்குறேன். இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசி உனக்கு ஒரு மக்கள் சப்போர்ட் வேணுமா? புண்ணாக்கு கிடைக்கும், புண்ணாக்கு வேணா அரை கிலோ கோதுமை புண்ணாக்கு கொடுப்பாங்க, வேணா வாங்கிட்டு போங்க, கரெக்டா இருக்கும். வேற ஒரு அளவும் தர மாட்டாங்க. ரொம்ப கேவலமா பண்ணுது ப்ரோ இந்த ஸ்கேம்ட்ரா. அப்ப இந்த விஷயத்த நம்ம ஸ்கேம்ட்ரா வந்து Divya கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே பாட்டு போட்டு நம்ம கவினு, சாண்டி இவங்களாம் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நார்மல் ஃபன்னா இருந்துச்சு. எனக்கு பெருசா இது தெரில. எனக்கு ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் ஓகே ஃபீல் தான் இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா, கண் வலி வேற இருக்கா எனக்கு, லைட்டா அந்த கண் ரெட்டிஷா இருக்கு. அப்புறம் நான் தூங்கிட்டேன் கைஸ், தூங்கிட்டேன் ஓகேவா. அப்புறம் முழிச்சு பார்க்கேன், பாமா அதே கண்டென்ட் தான் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கு. அப்ப அதே கண்டென்ட் ரிட்டர்ன் எப்படி போயிட்டு இருக்குன்னா, Divya வந்து அந்த டாபிக்கை ஒவ்வொருத்தர்கிட்டயா கிளாரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கனிகிட்ட உட்காந்து பேசுறாங்க ஃபர்ஸ்ட். அப்ப கனி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நிறைய விஷயம் இப்படிதான் பேசியிருக்காங்க, நான் என்னோட விஷயத்த கேட்கணும்னு நினைச்சேன், கேட்டுட்டேன். அவங்க கிட்ட எனக்கு பேசணும்னு அவசியமே கிடையாது. நான் எப்படி பார்க்க போனா, அவங்க எல்லாம் வெளியே இந்த மாதிரி என்னை பத்தி பேசியிருந்தாங்கன்னா நான் பாட்டு தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா வெளியே நிறைய கேவலமான ஆட்கள்லாம் இருப்பாங்க, முகம் தெரியாம சும்மா மீன் போடுறேன் அது போடுறேன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுற கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி எச்சைகளை நான் லெப்ட்ல தட்டி விட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமா ஒரு அடியை போட்டாங்க. போற போக்கில் வெளியே இருக்க பீடியன்ஸ்க்கு ஒரு அடி கேட்டுச்சா உன்னதான் சாத்தின்னு உட்கார்ந்துருக்கணும், கும்மிருவ கும்மி கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் கைஸ். அக்கா போற போக்குல அந்த பீடியன்ஸ் குரூப்புக்கு ஒரு செருப்படியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை விட கேவலமா யாருமே உங்களை செருப்படி கொடுக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல கனி வந்து ஒரு அடியை போட்டுட்டு இருந்தாலும் அது வந்து என்னை பத்தி இந்த வீட்டுக்குள்ள பேசிச்சு. அதனால அந்த வீட்டுக்குள்ள வச்சு நான் அந்த கண்டென்ட் பேசினேன் ஓகேவா. பேசி முடிச்சேன் அவ்வளவுதான். இருந்தாலும் அது பொய் மட்டும் தான் பேசுது, நாடகம் மட்டும் தான் போடுது. அது நாடகம் தான் போடுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு கனி ஓப்பனா அடிக்கிறாங்க. பின்னாடி தான் ஸ்கேம்ட்ரா நிக்குது. பின்னாடி ஸ்கேம்ட்ரா நிற்கும் போதே அவ நாடகம் தான் போடுறா, நாடகத்தை தான் போட்டுட்டு இருக்கா, கேவலமா தான் பண்றா, அதனாலதான் கேட்டேன்னு சொல்லிட்டு கனி வந்து போல்டா டம்மு டிம்முன்னு அடிக்கிறாங்க. இதை அந்த ஸ்கேம்ட்ராக்கான முட்டு கொடுக்குற குரூப் வந்து பாத்தீங்களா, திவ்யாவும் கனியும் ஸ்கேம்ட்ரா பத்தி பின்னாடி பேசிட்டு இருக்காங்க. ஏடா ஸ்கேம்ட்ரா அப்ப Divya பத்தி பேசினாலும் உங்க கண்ணு கடைசி வரை தெரியாது இல்ல, கடைசி வரைக்கும் உங்களுக்கு அது கண்ணுக்கே தெரியாது. ஒரு பொண்ணை வந்து தன்னோட புருஷன் கூட சேர்த்து வச்சு கேவலமா பேசி வச்சிருக்கு, அது உங்க கண்ணுக்கு கடைசி வரை தெரியாது. கேவலமா இப்பவுமே எச்ச வேலை பாக்குறீங்கன்னா உங்களுக்கான மைண்ட் எவ்வளவு கேவலமா இருக்கும். இதை எப்படி போட்டுட்டு இருக்காங்கன்னா, திவ்யாவும் கனியும் பாருங்க சாண்ட்ராக்கு பின்னாடி இது பண்ணிட்டு இருக்காங்க, Sandra பத்தி பின்னாடி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க, பேக் பைட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் எச்சா ஏண்டா அந்த Sandra கேவலமா பேசிச்சாடா பின்னாடி அங்கங்கமா உட்கார்ந்து, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதா? ஏன் நேத்து கூட ஒரு ப்ரொமோ வந்துச்சு, அந்த ப்ரொமோல கூட Sandra தன்னோட புருஷன் கூட உட்காந்து Divya பத்தி தானே பேசியிருப்பாங்க. Divya எப்படி பாட்டு பாடினா அப்படி பாட்டு பாடினா, அதனால தான் நான் பணப்பட்டி எடுக்கலன்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் எங்க கோமாக்கு போயிட்டியா, அப்பெல்லாம் கோமாக்கு போயிட்டியா? இப்ப இது திவ்யாக்கான பிரச்சனை, அதனால Divya உட்காந்து பேசிட்டு இருக்குது. இதுல என்னடா நீ பின்னாடி பேசுறத பாத்துட்ட? அவனை மூல வளர்ச்சி இல்லாதவன போல ப்ரோ, நிறைய மூல வளர்ச்சி இல்லாதது இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கறனாலதான் வீட்டுக்குள்ள இந்த மாதிரி கேவலவாதிகள்லாம் பொழைக்கிறாங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இந்த தண்ணி பழம் ஏன் ஒரு மாதிரி இடிச்சிட்டு போய் உட்காந்துருக்கான்? ஏன் பெண்களை உரசிட்டு இல்லைன்னா இவனுக்கு தூக்கம் வராதாமா? ஆமா கைஸ், எதை பேசிட்டு இருந்தோம்? இங்க பேசிட்டு இருந்தோம். அப்ப நம்ம Divya என்ன பண்றாங்கன்னா, பொய்யனா பிடிச்சி உட்கார வச்சு, சரி பொய் கொல்லிட்ட கேட்போம், நீ சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா, அவங்க என்ன சொன்னாங்க சொல்லுன்னு சொல்லி கேட்கறதுக்கு பதிலா அது கேக்குது கேக்குதுங்க பேர்ல இதே பேசிட்டு இருக்கு. திவ்யாவே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கு. Divya பேச பேச அங்க வியானா பேச முடியாம என்ன பேச விடு என்ன பேச விடுன்னு அது தவிக்குது. இருந்தாலும் இது எங்க பேச விடுது? அம்மா தலை வலிக்குது கைஸ் சத்தியமா. ப்ளீஸ் கைஸ், டைட்டில் யாருக்கா கொடுத்து இந்த சீசனை முடிச்சு தொலைங்க, என்னால முடியல. ஒரு மாதிரி நொய் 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 நொய்னு பேசினே இருக்கு. இதுக்கு தேவை அந்த கண்டென்ட் முடிவுக்கு வரணும்னா ஸ்கேம்ட்ராவை பிடிச்சி உட்கார வச்சு, பொய்க்கோழியும் பிடிச்சி உட்கார வச்சு சட்டுன்னு முடிச்சு விட்டா முடிஞ்சு போச்சு. இதுல பொய்க்கோழிட்ட உட்காந்து அந்த கண்டென்ட் ஒரு நேரம் பேசுறாங்க, கண்ணுக்கிட்ட உட்காந்து ஒரு நேரம் பேசுறாங்க, திருப்பி ஸ்கேம்ட்ராட்ட உட்காந்து எப்போ பேச போறான்னு தெரியல. நீங்க நைட்டு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். வெறுப்பு காய், சீசன் முடியிற வரத்துக்கு ஃபுல்லா வன்மம் ஒரு மாதிரி விஷயம் தான் போயிட்டு இருக்கு. மண்டை தான் வலிக்கு நமக்கு, நமக்கு இல்லை நமக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கடைசி வரைக்கும் இந்த கண்டென்ட் வந்து பாமா முடிய போறது இல்லை கைஸ். இந்த கண்டென்ட் ஒரு மாதிரி தொடர்கதையாக தான் போயிட்டு இருக்கு. இந்த எச்சக்கலை இதுக்கு ஒரு மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்கான் Divya வை. ஆனால் நேர பைய சை ப்ரோ, இவனை வெறுப்பா இருக்கு ப்ரோ. யாரா பிடிச்சதா கேஸ் கீஸ் போட்டு விடுங்க ப்ரோ, மண்டக்கு இருக்காது. மொத்தத்தில் வீட்டுக்குள்ள பாமா அந்த கண்டென்ட் போயிட்டு இருக்கு கைஸ். இந்த ஸ்கேம்ட்ரா வந்து எச்ச வேலையை பார்த்துட்டு அந்த எச்ச வேலையை மறைக்கிறதுக்கு இன்னொரு எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சொன்ன மாதிரி தான் கைஸ், அது ஒரு வைரஸ், யாரும் மாட்டிக்கிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், காப்பாற்ற முடியாது. அடுத்த வேலை பார்க்கலாம்.